இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நாள்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நாள்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும்.
இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு இருந்து என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு இருந்து என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது.
கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறதை நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறதை நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும்.
இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறத நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறத நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறத நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது.
கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும்.
இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது.
கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறதை நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறதை நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும்.
இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்கு மக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா? அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது.
கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. எக்ஸாம் ரிசல்ட் வேற வந்துருச்சு. அப்பா பார்த்துட்டு இருந்து என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. நம்ம வேற கோக்குமாக்கத்தான் எழுதியிருக்கோம். ரிசல்ட் எப்படின்னு ஃபெயிலு தான். மாடு மேய்க்கவோ கழுதை மேய்க்கவோ போக போறோம். அப்பா வர்றதுக்குள்ள யூடியூப்பை பார்த்து எப்படி மாடு மேய்க்கிறோம் கத்துக்கணும். இந்த அம்பானி புலிக்கு கல்யாணம் ஆச்சே, ஒரு வார்த்தை கூப்பிட்டான பாத்தியா? ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் ஆயிரம் வாட்டி கால் பண்ணிட்டு போனுங்க. இன்னும் நாலஞ்சு நல்ல ஸ்கூல் வேற ஓபன் ஆக போகுது. இந்த லீவ் சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஸ்கூலுக்கு போறது நினைச்சாவே பயமா இருக்கு. இந்த அதிகாரிகளா பார்த்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடக்கூடாதா அப்படியே நீங்க கைவிட்டுட்டாலும் இருக்கவே இருக்காரு இந்த வர்ண பகவான். காலையில ஒரு ஒன்பது மணி வரலும் மழை பெஞ்சா லீவ். கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது.